දශක ගණනාවක් අපේ රට යුද්ධයකට පැටලිලා තිබුණා.
எமது நாடு பல தசாப்தங்களாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்தது. யுத்தம் எமது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரும் அழிவை தந்தது. பல வருடங்களின் பின்னர் யுத்தத்தை நிறைவு செய்ய முடிந்தது. யுத்தத்தை நிறைவு செய்ய உயிர் தியாகம் செய்த படையினரை நாம் இன்று நினைவு கூறுகிறோம். இது முக்கியமான வரலாற்று தினமாகும். இது யுத்த நிறைவு தினம் மட்டுமன்றி மீண்டும் நம் நாட்டில் யுத்தம் ஏற்படுவதை தடுக்க சிங்கள, தமிழ், முஸ்லிம், பேர்கர், மலே என சகல மக்களும் ஒரே நாட்டிற்குள் ஒற்றுமையாக நாட்டை கட்டியெழுப்ப போராடும் சந்தர்ப்பமாகும். ஆகவே இந்த இரு பக்கத்திலும் இந்த சந்தர்ப்பம் சிறப்பு வாய்ந்தது. யுத்தத்தை நிறைவு செய்ய எமது படையினர் உயிர் தியாகம் செய்தனர். இங்குள்ள நினைவு சின்னம் முழுவதும் அவர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. யுத்தத்தினால் பலர் அங்கவீனமுற்றனர். பலர் தமது உடல் உறுப்புகளை இழந்தனர். அவர்களின் உறவினர், குடும்பத்தினர் பெரும் தியாகம் செய்தனர். அவர்களை நாம் தினமும் நினைவில் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நாடு கடன்பட்டுள்ளது. ஆனால் இப்போது நாம் எந்த திசையை நோக்கி பயணிக்க வேண்டும்? யுத்தம் எனும் சொல்லின் அர்த்தம் யுத்தம் மட்டுமே. யுத்தம் என்பது பாரிய அழிவாகும். என்னை விட யுத்தத்தில் போராடிய நீங்கள் யுத்தம் எந்தளவு நாசகரமானது என்பதை அறிந்திருப்பீர்கள். யுத்தம் செய்த எவரும் யுத்தத்தை தொடர்ந்து எதிர்பார்த்து போராடவில்லை. அனைவரும் சமாதானத்தை எதிர்பார்த்தே போராடினர். வடக்கு தெற்கு பேதமின்றி பெற்றோரை இழந்த பிள்ளைகள், பிள்ளைகளை இழந்த பெற்றோர், கணவரை இழந்த மனைவிமார் உள்ளனர். அவர்கள் கௌரவத்துடனும் வேதனையுடனும் நினைவு தூபியில் தமது உறவினர்களின் பெயர்களை தேடுகின்றனர். இங்கு மாத்திரமா, வடக்கிலும் இதே நிலைமைதான். தமது பிள்ளைகள் கணவர்மார்களின் புகைப்படத்தை வைத்துக்கொண்டு அவர்களின் உறவினர்கள் வீதியோரம் ஒப்பாரி வைக்கின்றனர். அனைத்து பெற்றோருக்கும் தமது பிள்ளைகள் முக்கியம். தமது பிள்ளைகள் இரத்தின கற்களை போன்றவர்கள். அதுதான் உண்மை. அப்படியென்றால் பாரிய அழிவை சந்தித்த தாய்நாட்டில் அவ்வாறான யுத்தம் மீள ஏற்படுவதை தடுப்பது நிகழ்காலத்தில் வாழ்கின்ற எமது பொறுப்பாகும். அப்படியென்றால் பாரிய அழிவை சந்தித்த தாய்நாட்டில் அவ்வாறான யுத்தம் மீள ஏற்படுவதை தடுப்பது நிகழ்காலத்தில் வாழ்கின்ற எமது பொறுப்பாகும். எமது சந்ததி சண்டையிட்டது. எமது சந்ததியிடம் சந்தேகமும் கோபமும் குரோதமும் பரவியது. ஆனால் எமது பிள்ளைகள் வாழும் இன்றைய சந்ததியினருக்கு யுத்தம் செய்யாத, மோதல் அற்ற, கோபம் சந்தேகத்திற்கு பதிலாக நட்புறவு மற்றும் அன்புள்ள நாட்டை நாம் உருவாக்க வேண்டாமா?
கடந்த கால சம்பவங்களை சம்பவங்களாகவே கைவிட்டு கடந்து செல்ல போகிறோமா? யுத்தச் சம்பவம், உயிர்கள் பலியாகும் சம்பவம், குண்டுவெடிப்புச் சம்பவம் என்றவாறே நாம் கடக்கப் போகிறோமா? இல்லை. கடந்த கால சம்பவங்களில் இருந்து நாம் பாடம் கற்க வேண்டும். அழிவுகரமான வரலாறு எமக்கு என்ன சொல்கிறது? மீள அவ்வாறான நிலை எமது தாய்நாட்டில் ஏற்பட இடமளிக்க கூடாது என்றாகும். எதிர்கால பரம்பரை அந்த இடத்திற்கு தள்ளப்பட்டுவிடக் கூடாது என்றாகும். ஆகவே யுத்தமற்ற, குரோதமோ சந்தேகமோ அற்ற நாட்டை நாம் உருவாக்க வேண்டும். இந்த நினைவு தூபிக்கு முன்னால் நாம் நின்று கொண்டு அவர்களுக்கு எவ்வாறான கௌரவத்தை செய்யப் போகிறோம்? மீண்டும் மோதல் குரோதமுள்ள நாட்டுக்கு பதிலாக அன்பு, சகோதரத்துவம், சமாதானம் நிறைந்த நாட்டை உருவாக்குவதே அவர்களுக்கு நாம் செய்யும் கௌரவமாகும். அதற்கு நாங்கள் தயார் என்று இந்த விடத்திலிருந்து உறுதி பூணுவோம். நாம் எதிர்கால சந்ததியினருக்கு சமாதானமான நாட்டையே வழங்க வேண்டும். ஆனால் என்ன நடக்கிறது? அதிகாரத்தை பெறவும் பாதுகாக்கவும் யுத்தம், மோதல் மற்றும் இனவாதத்தை, பயங்கரவாதத்தை கடந்த காலத்தில் பயன்படுத்தினார்கள். இவை எதுவும் இயற்கையாக உருவாகியவை அல்ல. அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்ளவும் தக்க வைத்துக் கொள்ளவும் தமது குற்றச் செயல்களை மூடி மறைப்பதற்கும் இவற்றை கடந்த காலங்களில் பயன்படுத்தினார்கள். அவ்வாறில்லை என்றால் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா இரண்டரை வருடங்கள் சிறையில் இருந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர் என்ன தவறு செய்தார்? அவருடன் நான் அன்று நெருக்கமாக பழகியிருக்கிறேன், கலந்துரையாடியிருக்கிறேன். ஆட்சியாளர்களிடம் அதிகாரம் மட்டுமே இருந்தது, சட்டமும் நியாயமும் அவர்களிடம் இருக்கவில்லை. அதுபோலவேதான் நமது வரலாறும். அதிகாரத்தை பலப்படுத்தவும் பாதுகாக்கவும் மேற்கொள்ளப்பட்ட யுத்தங்கள் மற்றும் மோதல்களினால் வடக்கிலும் தெற்கிலும் எமது பிள்ளைகளே பாதிக்கப்பட்டனர். யுத்த உருவாக்கத்திற்கு பொறுப்பு கூற கடமைப்பட்டிராத, இனவாத மதவாதங்களுக்கு மூல காரணம் இல்லாத கிராமத்து பெற்றோரின் பிள்ளைகளை செத்து மடிந்தனர், அங்கவீனமுற்றனர். தெற்கிலும் அப்படித்தான், வடக்கிலும் அப்படித்தான். யுத்தம் என்பது ஒரு பாரிய அழிவாகும். ஆனால் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் யுத்தம் என்பது இனிய அனுபவம் என்று கருதுகிறார்கள். யுத்தம் என்பது இனிய அனுபவம் அல்ல, அது ஒரு கொடிய அனுபவம்.
ஆகவே நாம் இன்று என்ன செய்ய வேண்டும்? நாம் அனைவரும் சமாதானத்திற்காக ஒன்றிணைய வேண்டும். எமது இதயம், எமது வெளிப்படுத்தல்கள், எமது அடிவைப்பு, எமது அலுவல்கள் எல்லாவற்றையும் சமாதானத்திற்காக நாம் இணைக்க வேண்டும். ஆனால் இன்று சமாதானம் என்பது காட்டிக் கொடுப்பின் சின்னமாக மாறியுள்ளது. நல்லிணக்கம் என்பது காட்டிக் கொடுப்பின் சின்னமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படி அல்ல. மனித சமூகம் வளர்ச்சி அடையும் போது நாம் மனிதாபிமானத்தையே ஏந்தி வர வேண்டும். நமது நாட்டில் மட்டுமல்ல, உலக நாடுகளில் நடக்கும் யுத்தத்தால் என்ன பயன் கிடைத்திருக்கிறது? வெற்றிகளையா? இல்லை, அழிவு மட்டுமே கிடைத்திருக்கிறது. யுத்தம் ஒருபோதும் வெற்றியை கொண்டு வருவதில்லை. ஆகவே திட சங்கற்பத்துடன் நாம் சமாதானத்திற்காக செயற்பட வேண்டும். படை வீரர்களிடமிருக்கும் ஆயுதத்தை பயன்படுத்த தேவையற்ற அமைதியான சமூகம் உருவாக வேண்டும். ஆனால் மிகச்சிறிய அணியொன்று எந்த சந்தர்ப்பத்திலாவது ஆயுதங்கள் வெடிக்க வேண்டும் என்றே சிந்திக்கிறார்கள். ஆனால் உங்களிடமிருக்கும் ஆயுதங்கள் இன்னொரு மனிதருக்கு எதிராக அவர்களின் நெஞ்சு பகுதியை துளையிடாத சமூகத்தையே நாம் உருவாக்க வேண்டும். பயமின்றி இதை நாம் சொல்ல வேண்டும். அகோர சத்தங்களுக்கு நாம் அடிபணிய தேவையில்லை. நாம் உண்மைக்கும் மனிதாபிமானத்திற்கும் மனிதத்துவத்திற்குமே அடிபணிய வேண்டும். இந்த பூமி போதுமான அளவு இரத்தத்தில் தோய்ந்துள்ளது. பெற்றோரும் உறவினர்களும் அதிகமதிகம் கண்ணீர் சிந்தியுள்ளனர். யுத்தத்தின் வேதனையை அனுபவித்துள்ளோம். மீண்டும் அத்தகைய நிலை ஏற்படுவதை தடுக்க வேண்டும். யுத்தத்தை வேண்டி எவரும் யுத்தம் செய்ய செல்லவில்லை. அனைவரும் சமாதானத்திற்காகவே ஆயுதம் ஏந்தினார்கள். யுத்தத்தின் நிறைவு என்பது சமாதானத்தை நிலைநாட்டுவதாகும். அப்படி இல்லாவிட்டால் நாம் முழுமையான வெற்றியாளர்கள் அல்லர். நாம் முழுமையான வெற்றியாளர்களாக மாற சமாதானத்தை நிலைநாட்ட வேண்டும். நாம் சமாதானத்திற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க தயார். நாட்டின் சமாதானத்திற்காகவே படை வீரர்கள் பங்களித்தார்கள். எதிர்காலத்திலும் சமாதானத்திற்காக பங்களிப்பார்கள். சமாதானத்தை நிலைநாட்டுவதே இறந்த படை வீரர்களுக்கு செய்யும் கைங்கரியமாகும். இது கடினமான செயற்பாடு. ஆனால் நிச்சயமாக இதை நாம் செய்தாக வேண்டும். வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்திற்காக இனவாதம் மீண்டும் பயன்படுத்தப்படுகிறது. வேறு எதற்காகவும் அல்ல, அதிகாரத்திற்காக மட்டுமே. யுத்தம் நிறைவுற்றிருந்தாலும் நாம் உண்மையான சுதந்திரத்தை பெற்றிருக்கவில்லை. தாய்நாட்டில் உண்மையான சமாதானம் நிலைநாட்டப்படவில்லை. மண் சரிவு அபாயம் உள்ள நான்காயிரத்து தொள்ளாயிரம் வீடுகள் உள்ளன. மழை பெய்யும் போது அதில் எங்கு மண் சரிவு ஏற்படும் என்ற அச்சம் ஏற்படுகிறது.
உலகில் எங்காவது மோதல் நடக்கும் போது எமது பொருளாதாரத்திற்கு எத்தகைய தாக்கம் ஏற்படும் என்ற அச்சம் தோன்றும். இத்தகைய நிலையில் இது சுதந்திரமான நாடா? பொருளாதார ரீதியாக வீழ்ந்த நாட்டில் எங்கு இறையாண்மையுள்ளது? பலமான பொருளாதாரமற்ற நாடாக நாம் இருக்கிறோம். உலகில் கௌரவமான நாடாக உயர பொருளாதார ஸ்திர நிலை ஏற்படுத்தப்பட வேண்டும். குற்றங்கள், போதைப் பொருளற்ற நாட்டை நாம் உருவாக்க வேண்டும். மோதல்களற்ற, குரோதமற்ற நாட்டை நாம் உருவாக்க வேண்டும். அதன் ஊடாகவே பலமான இறையாண்மை ஏற்படும். இந்த தாய்நாட்டை நாம் நேசிக்கிறோம். உலகில் சிறந்த நாடாக மாற்ற சமாதானமும் நல்லிணக்கமும் அவசியமாகும். அதற்கான அனைத்து முடிவுகளையும் தைரியமாக எடுக்க வேண்டும். படையினர் காட்டிய அர்ப்பணிப்பு, தியாகம் மற்றும் தைரியம் என்பன இந்த நாட்டை கட்டியெழுப்புவதில் எங்களுக்கு நம்பிக்கையை தரும். அதற்காக நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு புதிய போராட்டத்தை ஆரம்பிப்போம்.